ஒரு நாள்ல யோசேப் இன்னும் சிறையில தான் இருந்தாரு. அவங்க கொஞ்சம் நல்லவங்க மாதிரி நடந்ததுக்காக சிறை அதிகாரி யோசேப்பை எல்லாருக்கும் மேல இருக்க பொறுப்பா வைச்சிட்டாரு. அந்த சமயத்துல எகிப்து ராஜா பாரோவுக்கு வேலை செய்த இரண்டு பெரிய வேலைக்காரங்க. ஒன்று, ஒருத்தர் பானக்காரர், ராஜாவுக்கு ரசம் மாதிரி சாறு ஊத்துறவங்க. இரண்டு, இன்னொருத்தர் அப்பக்காரர், ராஜாவுக்கு ரொட்டி, பூரி, கேக் எல்லாம் செஞ்சு தர்றவங்க. இவங்க ரெண்டும் ராஜாவுக்கு குப்பை வேலை செஞ்சுட்டாங்க. அதனால பாரோ கோபப்பட்டு அவங்க இருவரையும் சிறையில போட்டாரு. யோசேப்போ அதே சிறையில தானே இருந்தாரு. ஒரு நாள்ல இந்த இரண்டு பேரும் அருவா கனவு கண்டாங்க. ரெண்டும் மாறி மாறி பயந்து இருந்தாங்க. யோசேப் கேட்டாரு, ஏன் அண்ணா ரெண்டு பேரும் முகம் தூக்கலாமே? அவங்க சொன்னாங்க, நாங்க கனவு கண்டோம், ஆனா அர்த்தம் புரியலைப்பா. யோசேப் சொன்னார், அர்த்தம் சொல்வது தேவனோட வேலைதான். ஆனா சொல்லுங்க, நானும் பாக்கறேன். காரர் சொன்ன கனவு. நான் கனவுல பார்த்தேன், ஒரு திராட்சை கொடி, அதுல மூணு கிளைகள் இருந்துச்சு. அதுல சின்ன பூ குடுத்துச்சு, அதுல திராட்சை பழம் வந்துச்சு. நான் அந்த பழத்தை பிழிச்சு பாரோவுக்கு கிண்ணத்துல ஊத்தினேன். யோசேப் சொன்னாரு, வாவ், நல்ல கனவு. இதோ அர்த்தம். மூணு நாள்ல பாரோ உங்களை மீண்டும் வேலையில எடுக்கப் போறார். நீங்க திரும்ப பாரோவுக்கு சாறு ஊத்துவீங்க. அடுத்தது அப்பக்காரர் சொன்ன கனவு. நான் கனவுல பார்த்தேன், என் தலையில மூணு கூடை இருந்துச்சு. மேல இருக்கிற கூடையில ராஜாவுக்கான பேக்கரி சாப்பாடுகள் இருந்துச்சு. ஆனா அந்த உணவை பறவைகள் எடுத்து சாப்பிட்டுச்சுங்க. யோசே கொஞ்சம் சோகமா சொன்னாரு, இது நல்ல கனவு இல்ல. மூணு நாள்ல பாரோ உங்களை தூக்கி போட்டுடுவார். பறவைகள் உங்கள் உடம்பை சாப்பிடும். மூன்று நாட்களுக்கு பிறகு பயங்கரமா நடந்துச்சு. பானக்காரர் ராஜா அவரை திரும்ப வேலைக்கு அழைச்சாரு. அப்பக்காரர் ராஜா அவரை கொல்லச் சொன்னாரு. யோசே பானக்காரரிடம் கேட்டிருந்தாரு, நீங்க பாரோவிடம் என் பயத்தை சொல்லுங்க, நான் ஏமாத்தி இங்கே கொண்டு வந்தேன்னு சொல்லுங்க. ஆனா பானக்காரர் யோசேப்பை மறந்துட்டாரு. வருத்தமாக இருக்கும் முகம். கதையின் நெறிப்பாடு மொரல். தூய்மையான மனசுல யாருக்கு தேவன் கனவிலே பேசுறாரோ அவர்தான் உண்மையா இருக்காங்க. தேவன் திட்டமிட்ட காரியங்கள் நடக்கும் நேரத்துக்குதான் நடக்கும். யோசேப்போட நம்பிக்கையையும் தேவனை நம்புற தன்மையையும் நாமும் கத்துக்கணும். யாரும் நம்மை பற்றி மறந்தாலும் தேவன் நம்மை மறக்க மாட்டார்.